Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. B.Ed அட்மிஷனுக்கான நோட்டிஃபிகேஷனும் government சைட்லேருந்து வந்துருச்சு 2025-26 கல்வியாண்டுக்காக. அதுதான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So Tamil Nadu government and government aided BEd colleges admission 2025, Tamil Nadu அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகள் பிஎட் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை 2025 ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. ஓகேவா? ஸோ நேற்று தான் அது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஎட் இந்த வருஷம் அரசு கல்லூரிகள் அல்லது அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகள், அதாவது பிஎட் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தான் அப்ளிகேஷன் போடணும். ஸோ அந்த அப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் போகிறதுக்கு உண்டான ப்ராசஸ் என்ன, அந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு அந்த ஆன்லைன் லிங்க் என்ன அப்படிங்கிறது எல்லாமே லைவாக இந்த வீடியோவில் நம்ம டெமோவாக பார்க்க போகிறோம். கேட்கலாமா? இப்போ வந்து இப்போதான் இது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு வழியில வந்து நம்ம வந்து பிஎட் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பண்ண முடியும். அதாவது அந்த லிங்க்ல போய் அந்த வெப் போர்ட்டலை ஓப்பன் பண்ண முடியும். ஒன்று வந்து tngasa.inங்கிறது வந்து UG admission, government arts and science colleges UG admission 2025க்கான link உங்களுக்கு தெரியும். ஸோ இதையே கொடுத்தீங்கனாலும் பாருங்க இருக்கு, click here for BEd registration இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி பண்ணாலும் அந்த பிஎட்ல அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் பாருங்க, நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ பிஎட்டுக்கு உண்டான டீட்டெயிலோட அந்த அப்ளிகேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அல்லது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க பாருங்க இந்த வெப்சைட் இருக்குல்ல, bed.tngasa.in, bed.tngasa.in அப்படிங்கிற வெப்சைட் அட்ரஸை google குரோம்ல கொடுத்து கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ யூஜி அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலம் அதில் கொடுத்துருக்கிறத லிங்கை கிளிக் பண்ணியும் உள்ள போய்க்கலாம். இல்லை செப்பரேட்டா இந்த லிங்கை வச்சு கூட நீங்க போய்க்கலாம். இதை வந்து ரெண்டையுமே நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை பார்த்துட்டு கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலுக்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ அப்ளிகேஷன் போர்ட்டலுக்குள்ள வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அப்ளிகேஷன் தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகள், அதாவது government arts and science colleges UG PG ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் அதுக்குள்ள வரும். ஆனால் பிஎட் காலேஜ் பொறுத்த வரைக்கும் government and government aided BEd colleges ரெண்டுமே இதுக்குள்ள இன்க்ளூட் ஆகும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகள் 2025 பிஎட் படிப்புகள் TNGASA B.Ed 2025 என்பது பதிவு செய்தல், பணம் செலுத்துதல், சான்றிதழ்களை பதிவேற்றுதல், தேர்வு நிரப்புதல், ஒதுக்கீடு மற்றும் உறுதிப்படுத்துதல் எல்லாமே இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமா தான் போட முடியும். அதில் தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து government and government aided BEd colleges என்னெல்லாம் இருக்கோ எந்த அத்தனை காலேஜுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னா நீங்கள் இந்த ஒரே ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு 500, அதாவது பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி எல்லாமே 500. ஸோ எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு மட்டும் 250 அப்ளிகேஷன் ஃபீஸு. அதனால எத்தனை காலேஜுக்கு வேணா நீங்கள் இந்த ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலமா நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். ஓகேவா? விண்ணப்பதாரர் வந்து கல்வியியல் படிப்புக்கான எலிஜிபிலிட்டியை வந்து நீங்கள் அந்தந்த யூனிவர்சிட்டியோ அல்லது காலேஜ்லேயோ எலிஜிபிலிட்டி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருபோதும் மாணவர்களின் பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பகிருமாறு கேட்காது. ஸோ இந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்க யூசர் நேமோ பாஸ்வேர்டோ கேட்காது. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பிஎட் அட்மிஷனுங்கிறது ரொம்ப கஷ்டமான அட்மிஷன், ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்கும். அதனால மீடியேட்டர்ஸ் நிறைய இருப்பாங்க. ஸோ அவங்க யாராவது நான் அட்மிஷன் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏதாவது வந்தாங்கன்னா நீங்க அதில் ஏமாந்துட வேண்டாம், எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுல என்ன பண்ணணும்னா பிஎட் கோர்ஸுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட் B.Ed காலேஜுக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு வந்து click here for new registration இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். ஸோ அதை கிளிக் பண்ணி எப்படி ஃபில்அப் பண்றதுன்னு நான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துடலாம். ஸோ 20/6/2025 நேற்று தான் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு, கமென்ஸ்மெண்ட் ஆயிருக்கு. அடுத்தது லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 9/7/2025. ஓகேவா? ஜூலை 9ஆம் தேதி இந்த பிஎட் அப்ளிகேஷன் பிஎட் அட்மிஷனுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் க்ளோஸ் ஆயிடும். அப்ப ஜூலை 9ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணணும். அப்ப ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-11 நாள், இதுல 9 20 டேஸ். ஸோ டோட்டலா பிஎட் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன்ல சப்மிட் பண்றதுக்கு 20 டேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நிதானமா பண்ணுங்க, அவசரம் ஒன்றும் இல்லை. நீங்க அவசர அவசரமா பண்ணி மிஸ்டேக்கோட அப்ளை பண்ணி நமக்கு வருமா வராதா ரிஜெக்ட் ஆயிருமாங்கிறத புலம்பிட்டே இருக்கிறதுக்கு நீங்க வந்து நிதானமா பண்ணுங்க. இதுலயும் வந்து choice filling is most important. ஏன்னா எத்தனை காலேஜ் எந்த பிரான்ச்சுங்கிறத நீங்க கேட்கறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆகும். பாருங்க, இங்கே சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கு இல்லையா, நான் கர்சர் மூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதனால பார்த்துக்கோங்க, கரெக்டாக பார்த்து கொடுங்க, தப்பு இல்லாமல் என்ட்ரி பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து நான் எப்படி ஃபர்ஸ்ட் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷம் பிஎட் 2025-26 கல்வியாண்டுக்கு பிஎட் வந்து ஜாயின் பண்ணணும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் பிஎட் காலேஜில் அப்படின்னா கண்டிப்பாக அத்தனை பேரும் இந்த ஆன்லைன்ல மூலமாக தான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். சார் நான் போன வருஷமே சப்மிட் பண்ணிட்டேன், அதே போதுமா அப்படின்னாலாம் கேட்காதீங்க. புதுசா இந்த வருஷம் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா உங்க அப்ளிகேஷன் பழசெல்லாம் கிடையாது, அது 2024, இது 2025. அதனால புதுசாக தான் அப்ளிகேஷன் போடணும். அதுக்கு click for new registration click பண்ணுங்க. இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ பாருங்க, டீட்டெயில்ஸ் வருது. இப்போ இந்த நோட் இருக்கு இல்லையா, இது எல்லாம் படிச்சு பார்த்துக்கோங்க. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உங்க ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற மேற்கொண்டு நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் கவுன்சிலிங் சம்பந்தமா அட்மிஷன் சம்பந்தமா எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் உங்க மொபைல் நம்பருக்கோ இமெயிலுக்கோ நீங்க கொடுக்கக்கூடிய அங்கதான் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தப்பு இல்லாம என்ட்ரி பண்ண சொல்றாங்க. ஓகேவா? சரியான தகவல் வழங்குவதை உறுதி செய்யவும்னு. ஸோ மொத்தம் 7 டீட்டெயில்ஸ் இருக்கும். அது என்ன நம்ம பார்த்தலாம். ஒன்று வந்து நேம். உங்க எஸ்எஸ்எல்சி அதாவது 10th mark ஷீட்ல உங்க நேம் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தப்பு இல்லாம தவறு இல்லாம நீங்க இதுல என்ட்ரி பண்ணுங்க. அப்புறம் உங்க மொபைல் நம்பர், நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலிடு வாட்ஸ்அப் மொபைல் நம்பரை இங்க என்ட்ரி பண்ணுங்க. அடுத்தது உங்க இமெயில் ஐடி, நீங்க எப்பவுமே ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வேலிடு இமெயில் ஐடி, ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய இமெயில் ஐடியை தப்பு இல்லாம இங்க என்ட்ரி பண்ணுங்க. அதை அப்படியே காப்பி பண்ணி இமெயில் கன்ஃபார்ம் இமெயில்ல பேஸ்ட் பண்ணிருங்க. அல்லது இன்னொரு தடவை அடிச்சாலும் ஓகே. அப்புறம் டேட் ஆஃப் பர்த் வந்து இங்க கேலண்டர் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி date month year date of பர்த்தை வந்து என்ட்ரி பண்ணிடுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு செட் பண்ணிருங்க. இந்த இதுக்காக நீங்க ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. இதுல உங்க phone number, email ID, password எல்லாம் ஒரு நோட் புக்ல அல்லது ஒரு டைரியில என்ட்ரி பண்ணிட்டு பிஎட் அப்ளிகேஷனுக்கு இது அப்படிங்கிற மாதிரி மூணு எழுதி வச்சுக்கோங்க. மறந்துடும். இமெயில் ஐடி நீங்க மறக்க மாட்டீங்க, ஃபோன் நம்பர் மறக்க மாட்டீங்க, ஆனா பாஸ்வேர்டு மறந்துடும். ஏன்னா நிறைய விஷயத்துக்கு நீங்க பாஸ்வேர்டு கொடுத்து வச்சிருப்பீங்க. ஒவ்வொரு தடவையும் வேற வேற பாஸ்வேர்டு கொடுப்பீங்க இல்லையா, அப்ப மறந்துடும். ஸோ பிஎட் அப்ளை பண்றதுக்கு, ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு என்ன பாஸ்வேர்டுங்கிறத நீங்க தனியா நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க லாகின் பண்ணி உள்ள போய் அப்ளிகேஷனை ஃபில்லப்பே பண்ண முடியும். லாகினே ஆகும். அப்பதான் நீங்க ரிஜிஸ்டர் பண்றப்ப ஏதோ ஒரு பாஸ்வேர்டுன்னு டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுட்டு நீங்க வந்து லாகின் பண்ணீங்கன்னா அப்ப போய் மறந்துடும், திரும்ப அதை எடுத்து பார்க்க முடியாது. இந்த பேஜ் ஃபர்ஸ்ட் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இப்பதான் ஓப்பன் ஆகும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ரிஜிஸ்டர்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு ஒரு டயலாக் வந்துடும். அதை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களை ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். திரும்ப இந்த பேஜ் எடுத்து நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ லாகின் தான் வந்து போகணும். ஓகேவா? அப்புறம் அந்த பாஸ்வேர்டுடைய கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, ஃபர்ஸ்ட் நேமு, அடுத்து mobile number, 3 email, 4 confirm email, 5 date of birth, 6 password, 7 confirm password. இங்க பாஸ்வேர்டு என்ன செட் பண்ணி கொடுத்துருக்கீங்களோ பாருங்க, அது எப்படி இருக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. பாஸ்வேர்டு வந்து மினிமம் 6 கேரக்டர்ஸ் இருக்கணும். பாஸ்வேர்டு வந்து contain at least 1 alphabet letter இருக்கணும். அப்புறம் வந்து ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணணும், அல்ல நம்பர் ஏதாவது யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்டா கொடுங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பண்ணி கொடுக்குறப்போ நமக்கு பாஸ்வேர்டு மறக்காம இருக்கிறதுக்காக தான் நீங்க டைரியில நோட் பண்ணிக்கிங்கன்னு சொல்றேன். ஸோ அந்த பாஸ்வேர்டை காப்பி பண்ணி திரும்ப கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் கொடுத்துருங்க. நீங்க இங்க பாஸ்வேர்டில் ஒன்று கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் வந்து தப்பா அல்லது வேற ஒன்று கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்காது. ஸோ அதெல்லாம் கரெக்டாக இப்போ 7 டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் சேவ் கொடுத்தீங்கன்னா அது சேவ் ஆயிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்க வெளியே வந்துட்டு லாகின் பண்ணீங்கன்னா அந்த லாகின்குள்ள 2 டீட்டெயில் கேட்கும். ஓகேவா? என்ன கேட்கும்னா உங்க யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கொடுக்கணும். யூசர் நேம்ங்கிறது இமெயில் ஐடி, நீங்க ரிஜிஸ்டர் அப்போ இந்த இடத்துல நீங்க கொடுத்த இமெயில் ஐடி, அப்புறம் இங்க பாஸ்வேர்டு நீங்க என்ன கொடுத்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டு ரெண்டையும் கொடுத்து லாகின் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் உள்ளேயே போகும். ஓகேவா? அதை வந்து நம்ம இப்ப அது பார்க்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்றேன் அப்படின்னா நீங்க வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை பார்த்துக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஒரு டெமோவா மாதிரி பார்க்கணும் அப்படின்னா பாருங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் இன் இங்கிலீஷ், இன்ஸ்ட்ரக்ஷன் இன் தமிழ்னு இருக்கு. நீங்க எது வேணா கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் இங்கிலீஷை கிளிக் பண்ணியிருக்கேன். பாருங்க, இதுல எப்படி பண்ணணும்னு ஃபுல்லாவே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? என்னென்ன ப்ராசஸை வந்து கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரிஜிஸ்டர் பண்றதுன்னு பாருங்க, இந்த பேஜில் இருக்கா. அப்புறம் வந்து எப்படி நீங்க வந்து லாகின் பண்ணணுங்கிற பாருங்க. லாகினை கிளிக் பண்ணீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ரிஜிஸ்டர்டு சக்சஸ்ஃபுல்லின்னு வந்ததுக்கு அப்புறம் நீங்க லாகின்ங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் வரும். இங்க என்ன இருக்கு, உங்களுக்கு வந்து உங்க இமெயில் ஐடி என்ட்ரி பண்ண சொல்றாங்க, பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ண சொல்றாங்க. அதை ரெண்டு என்ட்ரி பண்ணிட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனுக்குள்ள போயிடும். அதுல பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். என்னென்ன பர்சனல் இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு எல்லாம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த டீட்டெயில் எல்லாம் தனியாக எடுத்து வச்சதுக்கு அப்புறம் என்ட்ரி பண்ண உட்காருங்க. முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று ஜெனரேட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து, அதாவது இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது இல்லையா, அதுலேயே உங்களுக்கு மேல டாப்ல அப்ளிகேஷன் நம்பர்னு இருக்கும், வரும். அதை தனியா நீங்க இதை பிஎட்னா ஒரு பேஜ் டைரியில போட்டீங்கன்னா அதுலயும் நோட் பண்ணிக்கோங்க. பிஎட் ஆன்லைன் 2025க்கு இதுதான் பாஸ்வேர்டு, இதுதான் இமெயிலு, இதுதான் அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி ஏதாவது டவுட்னா அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு கூட நீங்க வந்து அதை பார்த்துக்க முடியும். ஓகேவா? ஆனா எல்லாம் கேர்ஃபுல்லா பண்ணுங்க, மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃபில்அப் பண்ணி சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் பண்ணிட்டீங்க, அப்புறம் திருப்பி யாராவது உங்களுக்கு கரெக்ஷனுங்கிற மாதிரி மிஸ்டேக்ஸுங்கிற மாதிரி தெரிஞ்சதுனாலும் நீங்க வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. அதுக்கு ஆப்ஷனே இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டாங்க வெப்சைட்லயே. அதனால இதை ஃபுல்லாவே பார்த்துட்டு நீங்க எல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இங்க டேட் இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் கவுன்சிலிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, லாகின் பண்றது செகண்ட் ஸ்டெப்பு. அப்புறம் உள்ள போனீங்கன்னா லாகின் பண்ணி நீங்க அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க, ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்பாங்க, அதெல்லாம் ஃபில்அப் பண்ணணும். ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்குள்ள நீங்க வரல அப்படின்னா அது ஒமிட் பண்ணிடலாம். அப்புறம் அகாடமிக் இன்ஃபர்மேஷன், நீங்க எந்த காலேஜில் படிச்சீங்க, யூஜி, எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த யூனிவர்சிட்டி, அதுங்கிற டீட்டெயில் எல்லாம் இருக்கும். நான் காமிச்சேன் இல்லையா இன்ஸ்ட்ரக்ஷனை, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லையும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க அகாடமிக் இன்ஃபர்மேஷன், நீங்க அகாடமிக் நான் சொன்ன முதல்ல சொல்லிட்டேன். இப்போ டிகிரி மார்க், நீங்க யூஜி டிகிரியில செமஸ்டர் வைஸ் ஒவ்வொரு செமஸ்டரும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே. சப்போஸ் நீங்க ஒரு அரியர் வாங்கி பாஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எப்போ பாஸ் பண்ணீங்கன்னா அந்த மார்க்கை தான் என்ட்ரி பண்ணணும், அந்த மந்த் அண்ட் இயரை தான் என்ட்ரி பண்ணணும். இப்போ என்ட்ரி பண்ணது எல்லாம் ரிவ்யூ பண்ணி ப்ரிவ்யூ பார்த்துட்டு அப்புறம் வந்து பேமெண்ட்டுக்கு கொடுத்துருங்க. அப்புறம் அப்ளிகேஷனை பேமெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டவுன்லோடு அப்படின்னு வரும். அந்த டவுன்லோடை கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகும். அப்புறம் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. யூஜினுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் 6 செமஸ்டர் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டிசி எல்லாமே பண்ண சொல்லிடுவாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, சார் இது மாதிரி எனக்கு என்ன மார்க் ஷீட் ஃபைனல் செமஸ்டர் வரல, இந்த ரிசல்ட்டே வரல, அப்ளை பண்ணலாமான்னு. ரிசல்ட் வரலனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது அப்ளை வந்துட்டு நீங்கள் ஏதாவது அரியர் ஒன்று வாங்கியிருந்தா கூட அப்ளை பண்ணிவிடுங்க. அப்புறம் கவுன்சிலிங் உங்களுக்கு வர ஃபிஃப்த்து வரைக்கும் நீங்கள் என்ட்ரி பண்ணிவிடுங்க மார்க் ஷீட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் கவுன்சிலிங் வரத்துக்குள்ளே நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும், ரிசல்ட் வந்துடணும். அப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங், எந்தெந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அலாட்மெண்ட் அண்ட் கன்ஃபர்மேஷன் அது வரும். ஓகேவா? ஸோ பிஎட்டை பொறுத்த வரைக்கும் இதுலேயே தான் நடக்கும். ஓகேவா? ஆன்லைன் அட்மிஷன் தான். ஆர்ட்ஸ் காலேஜ் அட்மிஷனோ யூஜியோ பிஜியோ எல்லாம் வந்து ஆன்லைன் அட்மிஷன் கிடையாது, அந்தந்த காலேஜுக்கு போகணும். ஆனால் பிஎட் காலேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷனு, அட்மிஷன் கன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லேயே நடக்கும். ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பிஎட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸு. நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு டீச்சராக போகணும் அப்படின்னா கண்டிப்பாக பிஎட் படிச்சிருக்கணும். இது வந்து ரெகுலர் காலேஜில் போய் சேர்ந்து பிஎட் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியான சீட்டு தான் இருக்கு. ஸோ நான் வந்து அடுத்த வீடியோவில் எந்தெந்த காலேஜில் பிஎட் காலேஜில் எத்தனை சீட் இருக்கு, என்னென்ன மேஜர் இருக்கு அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அப்புறம் சப்மிட் பண்ணுங்க. அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், சாய்ஸ் ஃபில்லிங் மேக்ஸிமம் காலேஜஸ் கொடுத்துருங்க. இப்போ நீங்க பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்கிறீங்கன்னா பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க, அப்போ பிசிக்ஸ்ல தான் பிஎட் பண்ண முடியும். அப்போ பிசிக்ஸ் பிஎட் பண்ணணும் அப்படின்னா பிசிக்ஸ் பிஎட் எந்தெந்த காலேஜில் இருக்குன்னு ஃபுல்லாக பார்த்து அதுல வந்து ஒரு செலக்ட் பண்ணுங்க ஒரு காலேஜ். இது ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம், செகண்ட் கொடுக்கலான்னு 10 காலேஜ், எத்தனை காலேஜ் வேணா நீங்க கொடுக்கலாம். ஓகேவா? அதை கொடுத்துட்டாதான் உங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு காலேஜில் இல்லைன்னா இன்னொரு காலேஜ்ல அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரைட்டா இருக்கும். ஓகேவா? அப்பதான் நீங்க ஒரு காலேஜ்ல இல்லைன்னா இன்னொரு காலேஜ்ல அட்மிஷன் வாங்கி சேர்றதுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய காலேஜ் சாய்ஸ் கொடுங்க. Thank you.